அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல இருபது பர்சன்டேஜ் வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா முப்பது சதவீதம் உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மா மாற்றக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு முப்பது சதவீதம் போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு முப்பது சதவிகிதம் உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி நாற்பதே சதவீதம் தான். இப்போ உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த நாற்பது சதவீதம் மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம். ரிஷபராசி, ரிஷபராசியை பொறுத்தவரை ஆதாயம் எவ்வளவு விரயம் எவ்வளவுன்னு பார்க்க போறோம். ஆதாயம் அதிகமா இருந்தா நல்லது, விரயம் அதிகமா இருந்தா என்ன பண்றது? சமாளிப்போம். மனுஷனா பிறந்திருக்கோமே, சமாளிப்போம்.
எண்ணற்ற ஆசைகள் கொண்டவர்கள், படிப்படியாக முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். அதாவது எதுவுமே மெஜாரிட்டியாவே இருந்தாலும் சரி, எனக்கு வந்து தகுதிக்கு அடிப்படையில் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள், தகுதியை மீறி ஆசைப்படாதவர்கள், தகுதியை வளர்த்து கொண்டு ஆசைப்படுபவர்கள், இப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்கள். ஒண்ணு கிடைக்கலங்கிறதுக்காக ஒதுங்கியோ உறங்கியோ போகக்கூடியவர்கள் கிடையாது. அது கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு தேடக்கூடியவர்கள், வாழ்க்கை முழுக்க நிறைய விஷயத்தை தேடிக்கொண்டே இருப்பவர்கள், அந்த தேடுதல்னால் வெற்றி பெறக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட ரிஷபத்திற்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? அதுல நட்சத்திர வாரியா போவோம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. முதல் நாலு மாசம் கொஞ்சம் சுமாரா இருக்கும். அடுத்த எட்டு மாசம் டெவலப்மெண்ட் இருக்கும், நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். நினைச்ச காரியங்கள் நடக்கும். ஆவணியிலிருந்து பங்குனி வரை சுப காரியங்கள், சங்கல்பம் நல்லா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சக்சஸ். பூமி வாங்குவீங்க, நல்ல யோகம். தெய்வ காரியங்கள் அனுகூலமாகும். யாருக்கிட்ட ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட ஜெயிச்சிருவீங்க. யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் முதல் நாலு மாசம் பிரம்மாண்ட யோகம், சிறப்பா இருப்பீங்க. கடைசி எட்டு மாசம், முதல் நாலு மாசம் சிறப்பு, கடைசி எட்டு மாசம் ஆவணி முதல் பங்குனி வரை கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ரோகிணியில யார் பிறந்தா? கண்ணன் பிறந்தார். கண்ணன் யார்? காரியவாதி. கண்ணன் யார்? பல விஷயங்களை நடத்தக்கூடிய வேடதாரி. அவன் இல்லைன்னா கதை களமே கிடையாது. கண்ணன் தூங்கிட்டா என்ன ஆகும்? அடிச்சுட்டு ஹெட்மாஸ்டர் இல்லாத பள்ளிக்கூடம் மாதிரி, சபாநாயகர் இல்லாத சட்டமன்றம் மாதிரி எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. சண்டை தான் வரும் இல்லையா? அப்ப நீங்க ரோகிணி நட்சத்திரக்காரவங்க, நீங்க தான் இப்ப கதை களம். இந்த இடத்துல எட்டு மாசத்துக்கு நீங்க தூங்கக்கூடாது, விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு தெய்வ அனுகிரகத்துல எல்லாம் நல்லது நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரம் இந்த வருஷம் முழுக்க சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம், வருமான உயர்வுகள், சந்தோஷம். யாருக்கும் நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம், வணங்க வேணாம், குனிய வேணாம், நிமிர்ந்து இருக்கலாம். அதுல முதல் நாலு மாசம் ரொம்ப யோகம், அடுத்த எட்டு மாசமும் சிறப்பான யோகம். சோ இந்த மூணு நட்சத்திரங்கள் தெய்வ அனுகிரகத்துல இந்த ரிஷபராசிக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கிறது. அதனால ஆதாயம் எத்தனை? பதினொன்னு. அப்பா லாபம்.
ஜாக்பாட் பதினொன்னு லாபம், தொட்டதெல்லாம் துவங்கும், எடுத்த காரியம் சக்சஸ் ஆகும். திறமையா பண்ணுங்க, திறம்பட பண்ணுங்க, ஜெயிச்சு வாங்க. விரயம் எத்தனை? அஞ்சு, அஞ்சே விரயம். அதனால விரயம் ரொம்ப குறைவு. அதனால இந்த காலகட்டத்தை தவற விட்டுடாதீங்க, வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. அதுதான் நான் இப்ப சொல்றேன். சந்தர்ப்பங்கள் விழிப்புணர்வோடு இருப்பவர்கள் வாய்ப்புகளை தவற விட மாட்டார்கள். வாய்ப்பேச்சுகளை கம்மி பண்ணிடுங்க, செயல்ல அதிகப்படுத்துங்க. உங்க பேச்சை சில பேர் அதிகப்படுத்தி உங்களை டவுன் பண்ண பார்ப்பாங்க, அதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா லாபம். இது மாதிரிலாம் ஜாக்பாட்டை விடலாமா? விடக்கூடாது. அதனால ரிஷபராசிக்காரர்களே சிறப்பா இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை ஆதாயம் பதினொன்னு, விரயம் நான்கு. வாழ்த்துக்கள். இன்னும் அதிக ஆதாயத்தை நீங்கள் பெறுவீர்கள். நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது. சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விட மாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க. வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசிக்காரர்கள், ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த பன்னெண்டு பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள் எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு.
புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் பன்னெண்டு ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க, இந்த வருஷம் ஆதாயம் அறுபத்தி அஞ்சு, பன்னெண்டு ராசி கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.